ஊருக்கு மட்டும் முற்போக்கு, ஈவேரா, திராவிடம், சனாதன ஒழிப்பு அப்படின்ட்டு டிசைன் டிசைனா உருட்டிட்டு அங்க போயிட்டு தனியா கோயிலுக்கு போயிட்டு சர்வநாச யாகம் நடத்துவாங்க. அவரை வெளியே சனாதன ஒழிப்பு கொசுவை போல ஒழிக்கணும்னு பேசிட்டு வீட்டுக்குள்ள பிராமணர்களை கூட்டிட்டு வந்து ஆஹ் சில வித பூஜைகள் எல்லாம் நடத்துவாங்க. வீட்டுக்குள்ளேயே பூஜை அறையும் வச்சிருப்பாங்க. நல்ல நேரம் பார்த்து பதவி ஏற்பாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நேத்தே பண்ணிருக்க வேண்டியது. கரெக்டா கேமராலாம் ஆன் பண்ணி மைக்கெல்லாம் வச்சுட்டு உட்கார்றேன், ஷட் டவுன் ஆயிடுச்சு. சரி, எனக்குனே வருவீங்களாடா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விட்டுட்டேன். சரி, இன்னைக்கு அதை பேசிடலாம் அப்படின்ட்டு தான். ஒரு தடவை கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பற்றி ஒரு திராவிடர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆஹ் இவரெல்லாம் ஒரு கவிஞரா, இவர் எழுதுறதுனா ஒரு கவிதையா அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த திராவிடர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு அதற்கு பதிலளிக்கும் விதமாக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு கவிதை ஒண்ணு எழுதியிருந்தார். அந்த கவிதையில ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை மட்டும் நான் இப்போ சொல்றேன். எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்ட்டு போக போக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். என்ன சொல்றாருன்னா, பகுத்தறிவை ஊர்க்குறைத்து பணத்தறிவை தனக்கு வைத்து தொகுத்து வைத்த பொய்களுக்கும் சோதனைகள் செய்து வைத்து நகத்து நுனி உண்மையின்றி நாள் முழுதும் வேடமிட்டு மடத்தில் உள்ள சாமி போல் மாமாய கதையுரைத்து வகுத்துணரும் வழியறியா மானிடத்து தலைவர் என்று பிழைத்திருக்கும் ஆண்மையில்லா பேதையனே கவிஞனெனில் நானோ கவிஞனில்லை, என் பாட்டும் கவிதை அல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது பகுத்தறிவை ஊர்க்குறைத்து, பகுத்தறிவு ஊருக்கு, பணத்தறிவை தனக்கு வைத்து, அது பணம்னா அது தனக்கு, நகத்து நுனி உண்மையின்றி நாள் முழுதும் வேடமிட்டு, ஒரே மூணு வரியில திராவிடர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்ட்டு ஐயா கண்ணதாசன் அவர்கள் முடிச்சிட்டாரு. சரி, இப்ப என்ன விஷயம்னா, சமீபத்துல ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்களுடைய ஊடகத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அளித்த பேட்டியில விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை பத்தி கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதுல பேசிட்டு இருக்கும்போது ஈவேராவை தங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொல்றாரு. எந்தெந்த இடத்துல எல்லாம் அவர் ஈவேராவை ஏற்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஈவேரா என்ன சொல்றாரு, பெண்களே தங்களுடைய கர்ப்பப்பையை அறுத்து வீசிருங்க அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி சரியான ஒரு நிலைப்பாடா இருக்கும்? ஏன்னா தாய்மைதான் பெண்களுடைய முழுமை அப்படின்னும் போது கர்ப்பப்பை அறுத்து வீசிருங்கன்னு சொல்றது இதுவும் ஒரு வகையான இன அழிப்பு தானே அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காரு.
பெரியார் அவர்கள் முழுக்க முழுக்க தமிழ் இனத்திற்கு எதிராக சிந்திச்சு செயல்பட்டதான் பாருங்க. முழுக்க முழுக்க. நீங்க இப்படி பாருங்க, பெண்கள்லாம் இல்ல புள்ள பேசுற மிஸ்னா குழந்தை பெற எந்திரமா, கர்ப்பப்பை அறுத்து எறிங்கன்னா பெண்மையின் முழுமையே தாய்மை தான். நீங்க அதை வந்து சரி பெறுறது அது பெறு அதை எப்படி நீங்க தூக்கி போடுங்கன்னா அது ஒரு விதமான இன அழிப்பு தானே.
இதை பார்த்த உடனே பெண்ணியவாதிகளுக்கு, இல்ல பெண்ணியவாதிகள்னு சொல்லக்கூடாது, போலி பெண்ணியவாதிகளுக்கு, ஃபேக் ஃபெமினிஸ்ட், ஏன் அவங்கள போலி பெண்ணியவாதிகள்னு சொல்றேன்ட்டு பின்னாடி சொல்றேன். இந்த ஈவேரா பேத்திகளுக்கு கோவம் வந்துச்சு. எந்த ஈவேரான்னு கேக்குறீங்களா? அதாங்க, பெண் விடுதலைக்காக பெண் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட பெண்களுக்காக பேசிய ஈவேரா.
பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? தேவடியா பசங்களா, பாப்பானோட சேரவாடா, உங்களை நான் வளர்த்தேன்.
அதான் அந்த ஈவேரா பேத்திகளுக்கு பொத்துக்கிட்டு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துட்டு ஆஹ் இதே மாதிரிதான் கத்தி கதறி கூப்பாடு போட்டுக்கிறாங்க. ஆஹ் சீமான் பெண்களை இழிவுபடுத்தி விட்டாருன்ட்டு. இதுல எங்கடா பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி வருதுன்னு நம்ம பாக்குறப்பதான் அதுல ஒருத்தன் எழுதுறாங்க, ஒரு கவிஞர், அதாவது தன்னைத்தானே கவிஞர் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர். என்ன அப்படின்னா, பைத்தியம் முத்தி விட்டது, குழந்தை பெற்றால்தான் பெண், தாய்மைதான் முழுமை என்றால் பெற இயலாத பெண்கள் வாழ தகுதி இல்லாதவர்களா? ஆணாதிக்கத்தில் ஊறிய நாற்றம் பிடித்த மனநிலை இந்த நபருடையது. பெரியார் பெண்களது சுதந்திரத்திற்காக சொன்ன கருத்தை இன அழிப்பு என்று சுருக்க பார்க்கிறார். பெரியாரை புறக்கணிக்க அவரது பெண்ணிய சிந்தனைகளை தொட்டால் நீங்கள் எக்ஸ்போஸ் ஆவீர்கள் சீமான். குழந்தை பெறும் இயந்திரம் அல்ல பெண், அது அவளது சாய்ஸ். பெண்ணியவாதிகள் இந்த நபரை கண்டியுங்கள். இவரை போன்றவர்கள் இவரை போன்றவர்கள் தான் சமூக கேடு. தாய்மைதான் பெண்மையின் முழுமை அப்படின்னு சொல்லி தாய்மையை பத்தி உயர்வா பேசியிருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் உங்களுக்கு சமூக கேடு. ஆஹ் பெண்களை கேவலப்படுத்தி விட்டாரு, பெண்களை இழிவுபடுத்தி விட்டாரு, அப்போ வந்து குழந்தை பெற இயலாதவர்கள் எல்லாம் அப்ப வாழ தகுதி இல்லாதவர்களா அப்படின்ட்டு கேள்வி எல்லாம் கேக்குறீங்க. அந்த கேள்விக்கு நான் அப்புறம் வரேன். அதுக்கு முன்னாடி பெண்களை பற்றி உயர்வாக பேசிய அண்ணன் சீமான் அவர்கள் உங்களுக்கு சமூக கேடு. நீங்க ஆதரிக்கிற அந்த ஈவேராவை பின்பற்றி கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த திமுக கட்சியில் இருக்கிற மேடை பேச்சாளர்கள் பேசின பேச்செல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்களா? கேட்டிருப்பீங்க, கேட்காமலாம் ஒண்ணும் இல்ல. அதுல சிவாஜி மூர்த்தி அப்படின்ற ஒரு நபர் மேடையில என்ன பேசுறாரு? திருமதி சசிகலா அவர்களை பற்றி பேசும்போது சின்னம்மாவை அம்மாவாக்குவோம், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம் அப்படின்ட்டு இந்த அதிமுக காரங்களா பேசிட்டு இருக்கிறாங்க. முப்பது வருஷமா நடராஜனாலேயே முடியாதது இவங்க பண்ண போறாங்களா அப்படின்ட்டு பேசுறாரு. எவ்வளவு ஒரு இழிவான, எவ்வளவு பெண்களை எவ்வளவு அருவருப்பாக நினைத்திருந்தால், எவ்வளவு கீழ்த்தரமாக பெண்களை எண்ணியிருந்தால் அந்த நபருடைய வாயில் அந்த வார்த்தை வந்திருக்கும். இங்கெல்லாம் உங்களுடைய பெண்ணியம் பொங்குச்சா, வெடிச்சுச்சா, ஏதாவது வாய் திறந்தீங்களா? இல்ல. அதே நபர், அதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆர் என் ரவி அவர்களை பற்றி பேசும்போது,
நீ உங்கள் அம்மாளுக்கு ஒரிஜினலாக பிறந்தவனா இருந்தால் அந்த ஸ்டாண்டை கரெக்டாக இருந்திருக்கணும். ஒருத்த இன்னைக்கு மாற்றிட்டியடா.
இது ஆர் என் ரவி அவர்களுடைய தாயாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை இழிவுபடுத்துகிறது என்று உங்களுடைய அந்த ஈவேரா ஊட்டிய பகுத்தறிவுக்கு எட்டவே இல்லையா? ஏன் அங்கெல்லாம் போய் நீங்க கத்தி கூப்பாடு போடல? அதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி குஷ்பு அவர்களை பற்றி பேசும்போது ஒரு மேடையில என்ன பேசினாரு? உம் ஆஹ் என்ன இருந்தாலும் குஷ்பு வந்து எங்க பழைய அண்ணி அப்படின்ட்டு ரெண்டு தடவை சொல்றாரு. எங்க பழைய அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சில்ல, உங்களுக்கு புரிஞ்சில்ல அப்படின்னு கேக்குறாரு.
குஷ்பு வந்து என்னோட பழைய அண்ணி. புரிஞ்சிச்சா புரியலையா? புரிஞ்சிச்சா?
அப்ப குஷ்பு அவர்களை எங்களுடைய பழைய அண்ணி அப்படின்ட்டு அந்த மேடையில குறிப்பிடுறாருன்னா அவர் அண்ணனாக யார சொல்ல வராரு? எனக்கு புரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? இதெல்லாம் வந்து பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய பேச்சு இல்ல. என்ன சொல்றாரு? அதுவும் ஆஹ் பழைய அண்டாவை தூக்கிட்டு போயிட்டு ரிப்பேர் பண்ணி அது
பழைய அண்டாவை ஏதோ எடுத்துன்னு போய் கலாய் பிடிச்சி அவனுங்க கூழ் காசி வச்சுங்கிறானுங்க.
இங்கெல்லாம் நீங்க வாய் திறக்க மாட்டீங்க, உங்க பெண்ணியம் பொங்காது இல்லையா? அதே திமுக மேடை பேச்சாளர் சைதை சாதிக் அவர்கள் காயத்ரி ரகுராம் அவர்களை பற்றி பேசும்போது
காயத்ரி ரகுராம் அண்ணாமலையனே முதுகிலே குத்தி விட்டார், கரண்ட் போயிடுச்சு போல, அது நாங்க என்ன பண்ண முடியும்?
இந்த பேச்சுக்கு என்ன அர்த்தம், என்ன பொருள் அப்படின்ட்டு ஈவேரா ஊட்டிய பகுத்தறிவை கொண்ட இந்த ஈவேரா பேத்திகளுக்கு, இந்த புரட்சி பெண்ணியவாதிகளுக்கு புரியவே புரியாது. இவர்களாவது திமுக பேச்சாளர்கள், இவர்களை விடுங்க. இப்ப துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி அவர்களை குறித்து பேசும்போது போய் அந்த அம்மா காலிலே விழுந்துட்டாரு, விட்டுருந்தா அந்த சசிகலா அம்மா காலுக்குள்ளேயே பூந்திருப்பாரு அப்படின்ட்டு பேசுறாரு.
இதை நீங்களே தான் கேட்டிருப்பீங்க. ஆனா அங்கெல்லாம் உங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வராது இல்லையா? புரியலையே, ஏன் உங்களுடைய பெண்ணிய கோட்பாட்டை இருநூறு ரூபாய்க்கு திமுக கிட்ட வித்துட்டீங்களா? இதுக்குதான் சொல்றது உங்களை போலி பெண்ணியவாதிகள், ஃபேக் ஃபெமினிஸ்ட் அப்படின்ட்டு. பெண்மைதான் தாய்மைதான் பெண்களின் முழுமைன்னு சொன்னதுக்கும் உங்களுக்கு கோபம் வந்துச்சு. அப்போ மாறி மாறி நீங்க கேள்வி கேட்கறீங்க. அப்போ குழந்தை பெற இயலாதவர்கள் எல்லாம் வாழ தகுதி இல்லாதவர்களா அப்படின்ட்டு ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு கேள்வியை நீங்க கேட்கறீங்க. இதுக்குதான் சொல்றது இந்த ஈவேரா பேத்திகள், இந்த திராவிடர்கள், இவர்களுக்கு எல்லாம் எப்பயுமே இவர்கள் யாருன்னா தன்னைத்தானே அறிவாளின்னு நினைச்சிட்டு இருக்கிற தற்குறிகள் அப்படிங்கிறது இதுக்குதான். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். டெய்லி நான் சில மோட்டிவேஷனல் கோட்ஸ் எல்லாம் நான் படிப்பேன். அதுல சில இதெல்லாம் வரும். You are a man, நீ என்ன பண்ணணும், நீ காலையில எந்திரிக்கணும், கார்டியோ பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், அதாவது நடக்கணும், ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணணும். உனக்கு எவ்வளவுதான் சோகமான மனநிலை இருந்தாலும், எவ்வளவுதான் டிப்ரெஷன் இருந்தாலும் நீ வந்து வேலை செய்யறதை நிறுத்தக்கூடாது. நீ உன்னை நீயே பில்டு பண்ணணும். நீ அப்பதான் நீ ஒரு வலிமையான ஒரு ஆணாக மாறுவ, அப்பதான் நீ ஒரு ஆண் அப்படின்ட்டு சில மோட்டிவேஷனல் கோட்ஸ் எல்லாம் படிப்பேன். அப்ப இதை பார்த்துட்டு யாராவது இங்க பாத்தீங்களா இந்த ஆளு யார் யாரெல்லாம் நடக்கிறாங்களோ யார் யாரெல்லாம் ஓடுறாங்களோ அவங்களால தான் இவர் ஆண்னு சொல்றாரு, அப்ப நடக்க இயலாதவர்களுக்கு அஹ் மாற்றுத்திறனாளிகள் யாராவது இருக்காங்கன்னா அவங்களெல்லாம் இவர் ஆண் இல்லை அப்படின்னு சொல்றாரா அப்படின்னு யாராவது கேட்டா எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்வியோ அப்படிப்பட்ட ஒரு கேள்விதான் இந்த கேள்வி. அதுக்காக தான் சொல்றது, சொந்த புத்தி இருக்கிறவன் எவனாச்சும் இந்த மாதிரி எல்லாம் யோசிப்பானா, இந்த மாதிரி கேள்வி கேட்பானா? ஆனா இந்த ஈவேரா பேத்திகள் கேட்பாங்க, திராவிடர்கள் கேட்பாங்க. ஏன் தெரியுமா? அவங்க தான் சொல்லிட்டாங்களே எங்களுக்கு சொந்த புத்தி தேவையில்லை, ஈவேரா தந்த புத்தி போதும்ட்டு. அப்ப அந்த புத்தி இப்படிதான் வேலை செய்யும். அப்புறம் பெண் சுதந்திரத்திற்காக ஈவேரா சொன்ன கருத்தை சீமான் ஏதோ இன அழிப்புன்னு சுருக்க பாக்குறாரு அப்படின்ட்டு வியாக்கியானம். எது பெண் சுதந்திரத்திற்காக சொன்ன கருத்து? கர்ப்பப்பையை புடுங்கி வீசுறங்கிறதா? இதுவா? ஆஹ் முடிய கொட்டையா வெட்டிக்க, கர்ப்பப்பையை புடுங்கி வீசுரு, இப்படி எல்லாம் பண்ணி உன்னுடைய பெண் தன்மையிலிருந்தே நீ வெளியே வந்துரு, பெண் இயல்புல இருந்தே உன்னை நீ மாத்திக்க, அப்பதான் அதுக்கு பேர் தான் பெண் உரிமை அப்படின்னு பேசுறது. இது பெண்களையே இழிவுபடுத்தக்கூடிய, பெண் இனத்தையே இழிவுபடுத்தக்கூடிய பேச்சு இல்லையா? இதுக்கு தான் நீங்க கைத்தட்டி ஃபயர் விட்டுட்டு இருக்கிறீங்களா? நமக்கு புரியல. ஒரு பக்கம் பெண் சுதந்திரத்துக்காக கர்ப்பப்பையெல்லாம் புடிங்கி வீசுறங்க வேண்டியது, இன்னொரு பக்கம் இந்த ஓரின சேர்க்கையாளர்கள், இந்த எல்ஜிபிடி கியூ இந்த மாதிரி இதெல்லாம் ப்ரமோட் பண்ண வேண்டியது. அப்போ ஒரு பக்கம் கர்ப்பப்பையை நீக்கிடணும், குழந்தை பெறுவதற்கான அங்க இது இருக்கக்கூடாது. இன்னொரு பக்கம் இந்த குழந்தை பெறுவதற்கு வாய்ப்பே இல்லாத மாதிரியான உறவு முறைகளை ப்ரொமோட் பண்ணும். இது என்ன பண்ணும்? இந்த மனித குலத்தையே அல்லது மனித இனத்தையே அடுத்து இன்னொரு தலைமுறை உருவாகாம தடுக்கிறதுக்கான அஜெண்டா மாதிரி தெரியல இதெல்லாம். அப்ப இந்த மாதிரி செயல்களை ஊக்குவிக்கிறது பேரு இது ஒரு வகையான இன அழிப்பு என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதில் என்ன தவறு இருக்கு? சரி, பெண் சுதந்திரத்துக்காக தான் ஈவேரா பெண்களுடைய கர்ப்பப்பைய புடுங்கி வீச சொன்னாருன்னு நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கலாமே. ஆஹ் முதல்ல அந்த மாதிரியான ஒரு மாபெரும் கருத்தை, மாபெரும் தத்துவத்தை ஈவேரா அவருடைய தாயார் பின்பற்றி இருந்தா முதல்ல ஈவேரா வந்திருக்க மாட்டாரு. உங்களுடைய தாயார் பின்பற்றி இருந்தா நீங்க இந்த மாதிரி உட்கார்ந்து தற்குறித்தனமா எழுதிட்டு இருக்க மாட்டீங்க. சரி, அதை விடுங்க, அப்படியே வச்சுக்கலாம், பெண் சுதந்திரத்துக்காகனே வச்சுக்கலாம். அதையும் பெண்களை பார்த்து கர்ப்பப்பையை புடுங்கி வீசுங்கன்னு சொன்னாரு. ஏன்னா இந்த திக தலைவர் வீரமணி அவர்கள் தான் ஒரு காணொலியில பேசியிருப்பாரு. ஈவேரா என்ன சொன்னாராம், ஒரு டேர்ம் அவர் சொன்னாராம், enjoyment without responsibility.
Enjoyment Without responsibility.
அதாவது அது மூலமா கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் உல்லாசங்கள் எல்லாம் வேணும். ஆனா அதன் மூலமா உருவாகக்கூடிய குழந்தையின் வழியாக வரக்கூடிய இந்த பொறுப்பு, கடமை, இந்த அதெல்லாம் இருக்கக்கூடாது. ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கக்கூடாது. ஒன்லி என்ஜாய்மெண்ட் இல்லையா? சரி, உங்க பேச்சுக்கே வரேன். அப்படியே இருந்தா கூட ஆண்களை வந்து வாசக்டமி பண்ண சொல்லிருக்கலாமே. அதாவது இந்த பேர் என்ன, குடும்ப கட்டுப்பாடு பண்ண சொல்லிருக்கலாமே. இதை வந்து ஒரு புரட்சியாக எடுத்துக்கொண்டு ஒரு இந்த திராவிட தோழர்கள், இந்த தீக்காவில் இருக்கக்கூடியவர்கள், இந்த ஈவேரா பேரன்கள் எல்லாம் வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணி ஒரு மாபெரும் புரட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்கலாம். அப்ப பெண் சுதந்திரத்திற்காக, பெண் விடுதலைக்காக ஆண்களை நீ வாசக்டமி பண்ணிக்க, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கன்னு சொல்லாம பெண்களை பார்த்து உங்களுடைய கர்ப்பப்பை அறுத்து வீசி விடுங்கன்னு சொல்றது ஆணாதிக்கம் இல்லையா? இது இது ஆணாதிக்க கேட்டகரியில இது வராதா? ஒண்ணும் இல்ல. ஒரு உடலில் இருக்கிற ஒரு உறுப்பை நீக்குவதன் மூலம், அறுத்து நீக்குவதன் மூலம் அந்த உடலே வலிமையை இழக்கும், பலத்தை இழக்கும். அதன் பிறகு அது ஒரு வலிமையற்ற உடலாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஈவேரா ஊட்டிய மிகப்பெரிய பகுத்தறிவுலாம் தேவையில்ல. சாதாரண அடிப்படை அறிவு இருக்கிறவனுக்கே இது புரியும். அப்படி இருந்தும் இதை வந்து ஒரு பெரிய தத்துவம் மாதிரி ஒருத்தன் கொண்டாடுறான்னா இவர்களை தற்குறிகள்னு சொல்றதை விட வேற என்ன சொல்ல முடியும்? சரி, இவ்வளவு பேசுறாங்கல்ல, எங்களுக்கு தான் மண்டையில் மூளை நிரம்பி மூக்கு வழியாகவும் காது வழியாகவும் ஓவர்ஃபிளோ ஆயிட்டு இருக்குதுன்ற ரேஞ்சுக்கு இந்த ஈவேரா பேத்திகள், பேரன்கள், இந்த திராவிட பெண்ணியவாதிகள் இவங்கெல்லாம் ஏன் அந்த ஈவேரா சொன்ன அந்த கருத்துக்களை தங்களுடைய வீட்டில் நடைமுறைப்படுத்துவதில்லை, செயல்படுத்துவதில்லை? முதல்ல நீங்க ஊருக்கு உபதேசம் பண்றதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல இருக்கிற, உங்க குடும்பத்துல இருக்கிற பெண்கள்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, ஈவேரா வந்து பெண்களுடைய விடுதலைக்காக, பெண்களுடைய சுதந்திரத்திற்காக கர்ப்பப்பை நீக்க சொல்லியிருக்கிறாரு, அதனால அந்த மாபெரும் புரட்சி கருத்தை முதல்ல நம்ம வீட்டுல இருந்து நம்ம செயல்படுத்துவோம் அப்படின்ட்டு யாராவது அப்படி செயல்படுத்திருக்கிறாங்களா அப்படின்னா இல்ல. ஊருக்கு மட்டும்தான் உபதேசம், ஊருக்கு மட்டும் முற்போக்கு, ஈவேரா, திராவிடம், சனாதன ஒழிப்பு அப்படின்ட்டு டிசைன் டிசைனா உருட்டிட்டு அங்க போயிட்டு தனியா கோயிலுக்கு போயிட்டு சர்வநாச யாகம் நடத்துவாங்க. அவரை வெளியே சனாதன ஒழிப்பு கொசுவை போல ஒழிக்கணும்னு பேசிட்டு வீட்டுக்குள்ள பிராமணர்களை கூட்டிட்டு வந்து ஆஹ் சில வித பூஜைகள் எல்லாம் நடத்துவாங்க. வீட்டுக்குள்ளேயே பூஜை அறையும் வச்சிருப்பாங்க. அஹ் நல்ல நேரம் பார்த்து பதவி ஏற்பாங்க. அப்படிலாம் பண்ணிக்குவாங்க. அதாவது பகுத்தறிவு அது ஊருக்கு, பணத்தறிவு அது தனக்கு. அதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, பகுத்தறிவை ஊர்க்குறைத்து பணத்தறிவை தனக்கு வைத்து நகத்து நுனி உண்மையின்றி நாள் முழுதும் வேடமிட்டு அப்படின்ட்டு. இதற்காகத்தான் இந்த இந்த திராவிடர்களை நாம் போலிகள் என்கிறோம். இந்த பெண்ணியவாதிகள் இங்க பயங்கரமா புரட்சி பேசுறாங்க இல்லையா, இந்த ஈவேரா பேத்திகள், இதையெல்லாம் அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. திமுக மேடை பேச்சாளர்கள் எவ்வளவுதான் பெண்களை கேவலப்படுத்தி தரம் தாழ்த்தி பேசினாலும் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து வராது, பெண்களை இழிவுபடுத்துற கேட்டகரியில் அதெல்லாம் வராது. ஆனால் சீமான் அவர்கள் பெண்மைதான் தாய்மைதான் பெண்மைக்கான முழுமைன்னு சொல்லிட்டா உடனே அய்யோ பெண்களை கேவலப்படுத்தி விட்டான்டா, என்ன கருமாந்திரமோ. அடுத்த காணொலியில சந்திக்கலாம். நன்றி.